உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நீண்ட இடைவேளைக்கு பிறகு இந்த காணொளி வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். இந்த புதிய ஆண்டிலே புத்தாண்டு வாழ்த்துக்களையும் சொல்லுகின்றேன். அன்பு விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு உங்களுக்கு எது மாதிரியான ஏற்றத்தை தருகிறது அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். எல்லாரும் என்ன எதிர்பார்ப்போம்? ஒவ்வொரு புது வருடத்துக்கும் நமக்கு என்ன மாற்றம் நடக்க போகுது, எந்த மாதிரியான பொருளாதார ஏற்றம் எப்படி இருக்குது, குடும்பத்தில் சந்தோஷ நிகழ்ச்சிகள் எப்படி இருக்குது, நம்ம தொழில் எப்படி வளரும் அப்படிங்கிறத எல்லா ராசிக்காராலும் எதிர்பார்ப்போம். அந்த வகையில் இந்த பதிவில் விருச்சக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ராஜயோகம் பறந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு பாக்கிய ஸ்தானத்தில் குரு, ஒன்பதாம் இடத்துக்கு குரு பகவான் வர்றாரு. பார்வை ஐந்தில் விழுகிறது. இப்போ இந்த குரு எங்கே இருக்கார்? கடகத்துக்குள்ளே இருக்கார். அப்போ கடகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நபர் அந்த ராசியாதிபதி சந்திரன். அந்த சந்திரன் உங்கள் ராசிக்குள்ள. அப்போ எப்படி ஒரு அற்புதமான ஏற்றம், மாற்றம், வெற்றி. அப்போ அதைத்தான் சொன்னேன், ராஜயோகமாக அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். ராஜயோகம்னா எப்படி? ஆன்மீக புகழ், கௌரவம், அந்தஸ்து, அதீத சொத்து, திடீர் ஒரு பணவரவு. கௌரவம்னாலே பணம் தானே. ஒரு பெரிய புகழ்ச்சி உங்களுக்கு இந்த ஆண்டு கிடச்சிருக்கு. பார்வையும் நல்லா இருக்கு, ஸ்தானமும் நல்லா இருக்கு. பாகிஸ்தானம் ஒரு பக்கம் சனி பகவான் இருந்து உங்களுக்கு குலசாமியாக இருந்து உதவி செய்கிறார். ஐந்தாம் இடம், ஐந்தாம் இடத்துக்குள்ள சனி பகவான் இருக்கிறது சிறப்பு. அப்போ விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த ஆண்டு உங்களுக்கு எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் அற்புதமாக இருக்கு. ராஜயோகம்னு நம்ம சொல்லலாம். தொழிலில் பெரிய வெற்றி, புதிய வீடு வாகனம் வாங்கிறது, பெருங்கொண்ட லாபம் ஈட்டுவது, வெளிநாடு பயணங்கள், ஆன்மீக பயணங்கள் செல்வது, வெளியூரில் போய் சொத்து வாங்கிறது, இதெல்லாம் இந்த ஆண்டு நடக்கும். எப்பவுமே நல்லவைகளை பேசி நல்ல செயல்களை செய்து நல்ல சிந்தனையில் இருந்தாலே நமக்கு நல்லது தான் நடக்கும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த வகையில் இந்த விருச்சிக ராசி அன்பு சகோதர சகோதரிகளை, இந்த ஆண்டு உங்களுக்கு ராஜயோக ஆண்டுன்னு சொல்லலாம். பிரிஞ்சு போன உறவுகள் ஒன்று சேருவாங்க. கைவிட்டு போன சொத்து வந்து சேரும். புதுசாக விலை உயர்ந்த வாகனங்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகம், நகைகள் பொன் பொருட்கள் வாங்கி மகிழக்கூடிய யோகம் இந்த ஆண்டு இருக்கு. ஏன்னா பாக்கியாதிபதி ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அந்த ராசிக்குள்ள ஒன்பது ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கார். விதமான ஒரு நல்ல அமைப்பு. இப்போ இந்த இடத்துல கலைத்துறையில் இருந்தீங்க அப்படின்னா பெருத்த லாபம். சினிமா துறை, இசை நாட்டியத்துறை, மொத்தத்தில் பதினாறு விதமான துறைகளில் இருக்கக்கூடிய நபர்கள் ஏழு அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள நீங்கள் சேருகின்ற இடமெல்லாம் சொர்க்கமாக மாறும், பணமாக மாறும், சந்தோஷமாக இருக்கும், மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஆன்மீக பயணம், வெளிநாட்டு பயணம், வெளிநாட்டில் ஒப்பந்தம், தொழிலில் விரிவுபடுத்துறது, எல்லாம் ஒரு இந்த ஊரில் ஒன்று செஞ்சுட்டு இருந்தால் இன்னொரு ஊரில் போய் தொழிலை நம்ம விரிவுபடுத்துறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போ இந்த அற்புதமான ஆண்டை அழகாக நீங்கள் கடந்து செல்லலாம். கவலைப்பட வேண்டாம். அற்புதமான மாற்றமும் ஏற்றமும் உங்களுக்கு இருக்குது. அப்போ ஏன் கவலை? விருச்சிகராசி அன்பு சகோதர சகோதரிகளே, உங்களுடைய குழந்தைகள் கூட பல விதத்திலையும் சந்தோஷத்தை அடைய போகிறாங்க, பெரிய வெற்றியை பெற போகிறாங்க. உங்களுடைய வயதுக்கேற்ப வெற்றி கிடைக்கும், உங்களுடைய முயற்சிக்கேற்ப லாபம் கிடைக்க போகுது. எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் விருச்சிக ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு அற்புதமாக வளர்ச்சியை தரப்போகிறது, பெரிய வெற்றியை தரப்போகிறது. கவலையே பட வேண்டாம். ஆனால் கை மூட்டுக்கள், கால் மூட்டுக்கள், கண்கள், கழுத்துக்கள், இடுப்பு, இந்த மாதிரியான இடங்களை கவனமாக பார்த்துக்கணும். உங்களுக்கு சங்கடம் எங்கே? உங்கள் உடம்புக்குள்ளே தான். மற்றபடி மனது மகிழ்ச்சியாக இருக்க போகிறது, தொழில் பெருசாக வளரப்போகிறது, நல்ல லாபம் கிடைக்க போகிறது. அற்புதமான ஆண்டு உங்களுக்கு.
தெளிவாக சொல்லலாம். இந்த ஆண்டு விருச்சிக ராசிக்கு சிறப்பான ஆண்டு, யோகமான ஆண்டு, ராஜயோகமான ஆண்டு. அதனால் மனமகிழ்ச்சியோடு செய்கின்ற வேலையை முழுமனதோடு செய்யுங்க. போகக்கூடிய காரியங்கள் அத்தனையும் உங்களுக்கு ஜெயமாகிறது. அதனால் எந்த விதமான கவலை வேண்டாம். இந்த அற்புதமான ஆண்டை அழகாக கலந்து செல்வீர்கள். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் விருச்சிக ராசிக்கு ஏற்றம், பணவரவு, மனமகிழ்ச்சி, சந்தோஷ நிகழ்ச்சி, வீட்டில் திருமண காரியங்கள், குழந்தை பாக்கியம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. அப்போ எந்த துறையில் இருந்தாலும் உங்களுக்கு வெற்றியே என்று இந்த நேரத்தில் சொல்லி, புதிய ஆண்டுக்கு உண்டான வாழ்த்துக்களையும் சொல்லி, இதே போல் ஒரு நல்ல தகவலோடு காத்திருங்கள். திரும்பவும் உங்களுக்கு சந்திப்பேன். நன்றி நண்பர்களே.